يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير.
எல்லாம் வல்ல இறைவனின் பேரருள் 76வது குடியரசு தினத்தை கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பையும் பாக்கியத்தையும் நாம் பெற்றிருக்கின்றோம். வல்ல இறைவன் இதுபோன்று பற்பல குடியரசு தினங்களை கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஆற்றலையும் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள வேண்டும் என்று தாங்கள் எல்லோர் சார்பாக பிரார்த்தனையும் கூறுகின்றேன். அருமையானவர்களே, குடியரசு தினத்துடைய அந்த சிறப்புகள் குறித்து எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய அருமை சகோதரர் மௌலானா சாதிக் பாஷா தாவூதி ஹசரத் அவர்கள் பல்வேறு குறிப்புகளை கூறியுள்ளார்கள். இன்னும் இனிமேலும் எனக்கு பின்னாலும் நிறைய பேச்சாளர்கள் அது குறித்து அதனுடைய மாண்புகள் குறித்து பேச இருக்கின்றார்கள். பொதுவாக பேசக்கூடியவர்கள் சொன்னார்கள், இந்திய சுதந்திரத்தின் போது இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு என்பது மகத்தானது என்று குறிப்பிட்டார்கள். உண்மையிலேயே ஏன் இஸ்லாமியர்கள் இந்த அளவுக்கு ஈடுபாடு காட்ட வேண்டும் என்று பார்த்தால், பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தில் இரண்டு வகையான கடமைகள் இருக்கின்றது. ஒன்று ஹுகூகுல்லா, அடியார்கள் அல்லாஹ்விற்கு இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை. மற்றொன்று ஹுகூகுல் இபாத், அடியார்கள் சக அடியார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள். இந்த இரண்டு கடமைகளையும் பரிபூர்ணமான முறையில் அமைந்தால்தான் இறைவனின் அருள் பெற முடியும், நாளை மறுமையில் சுவனமும் பெற முடியும். ஆக அடியான் இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் அது ஏதேனும் முன்பின்னாக இருந்துவிட்டாலும் இறைவன் அதை பொறுத்துக் கொள்வான். ஆனால் அடியார்கள் சக அடியார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஏதேனும் குறைபாடுகள் உண்டாகிவிட்டால் இறைவன் அதை அறவே ஏற்றுக்கொள்ள மாட்டான். உபைதுல்லா பின் ஜியாத் என்று சொல்லப்படக்கூடிய நபித்தோழர் அவர் மரண தருவாயில் இருக்கின்ற போது மஅக்கல் என்று சொல்லப்படக்கூடிய நபித்தோழரிடம் ஒரு முகமது நபி அவர்களுடைய பொன்மொழியை குறிப்பிடுகின்றார்கள். முகமது நபி அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அந்த பொறுப்பின்படி மக்களுக்கு சரியான முறையில் சேவையாற்றவில்லையோ அத்தகைய நபர் எவ்வளவுதான் உயர்தரமான முறையில் நல்ல அமல்கள் செய்தாலும் அவன் இறைவனிடம் அங்கீகாரம் பெற மாட்டான், சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டான் என்று முகமது நபி அவர்களுடைய பொன்மொழியை உபைதுல்லா பின் ஜியாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதை நாம் பார்க்கலாம். ஆக அருமையான பெருமக்களே, பொதுவாக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் கவனமாக இருக்க வேண்டும். மக்களுடைய அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மக்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தின் காரணமாகத்தான் இஸ்லாமியர்கள் பெருமளவில் அதில் பங்கெடுத்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக அருமையான பெருமக்களே, நாம் ஏற்கனவே கூறியது போன்று இந்த மங்களகரமான குடியரசு தினத்தை ஆண்டுதோறும் மிகவும் விமர்சையாக கொண்டாடக்கூடிய தௌஃபீகை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் வழங்கியருள்வானாக என்று கூறி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.